இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்றும் இளமையாக இருப்பதற்கும் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கான டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் எப்பவும் இளமையாக இருக்க வேண்டும்னு ஆசை இருக்கதாங்க செய்யும். உடலுக்கும் சருமத்துக்கும் கூந்தலுக்கும் உரிய பராமரிப்பு இருந்தால் மட்டுமே நீண்ட கால ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும். ஆரோக்கியம் என்பது அழகை மட்டும் சார்ந்தது இல்லைங்க, உடல் தோற்றத்தை இளமையாக கம்பீரமாக வைத்திருப்பதையும் குறிக்கும். வயது இருக்கும் போதே அது குறித்த பராமரிப்புகளை கவனம் செலுத்த வேண்டும். அப்போதுதான் வயதானாலும் தோற்றத்தில் இளமையை தக்க வைத்துக் கொள்ள முடியுங்க. அதற்கான வழிகளை தான் பார்க்கலாம் வாங்க. முதலாவது, தூக்கம் அனைவருக்கும் இன்றியமையாததுங்க. ஆனால் இன்றைய தலைமுறையினர் ஃபோன், லேப்டாப் போன்ற பயன்பாட்டினால் இன்று தூக்கத்தையே குறைந்த அளவு பயன்படுத்துகிறார்கள். அதிலும் நாலு மணி நேரம்தான் தூங்கவே செய்கிறார்கள். ஆனால் தினசரி ஏழு மணி நேரம் தூக்கம் ரொம்ப அவசியங்க. ஆழ்ந்த உறக்கம் அவசியம் தேவை. அதாவது குறைந்தது பத்தரை மணிக்கு நாம் தூங்க சென்றோமேயானால் காலை ஐந்தரை மணி வரையாவது தூங்குவது அவசியங்க. இது நம்மை இளமையோடு வைத்திருக்க உதவி செய்யும். அடுத்ததாக இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் உண்டாகும் ஒரே பிரச்சனை என்னன்னா இந்த மன அழுத்தம் தாங்க. இது உணவு முறை பழக்கத்தில் பெரிய மாற்றத்தை உண்டு செய்கிறது. ஒன்று, உணவை அதிகமாக சாப்பிட வைக்கிறது அல்லது உணவை தவிர்க்க செய்கிறது. அடுத்ததாக தூக்க சுழற்சியிலையும் இது தலையிடுகிறது. இதை தவிர்க்க தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி செய்வதன் மூலம் மன அழுத்தத்திலிருந்து விடுபட முடியும், இளமையாகவும் இருக்க முடியும். அடுத்தது இனிப்பு வகைகளை தவிர்ப்பது தாங்க. சர்க்கரையை அதிகம் சேர்க்கும் போது, இனிப்பு அதிகம் உள்ளே போகும்போது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைய வாய்ப்புண்டு. இதனால் இனிப்பை மிக மிக அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இனிப்பை தவிர்ப்பது கூட நல்லதுதான். அடுத்தது, சர்க்கரை எப்படி தவிர்க்கிறோமோ அதே போல் உப்பையும் குறைப்பது அவசியமாகுங்க. உணவில் உப்பை குறைவாகவோ அல்லது அளவாகவோ எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் உப்பு அதிகரிக்கும் போது நீர்த்துவம் குறைய ஆரம்பிக்கும். அப்போது உடலில் நீர்ச்சத்து குறையும். இதனால் உடல் டீஹைட்ரேஷன் ஆக தொடங்கும். இதனால் சருமத்தில் சுருக்கங்கள் அதிகமாக விழுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று இவை உயர் இரத்த அழுத்தத்தை உண்டு செய்யலாம். அதனால் என்றும் இளமையோடு வாழ உப்பை குறைத்து சேருங்கள். அடுத்ததாக உணவில் vitamin C, vitamin D, vitamin A, vitamin E போன்ற உணவுகளை எடுக்க வேண்டுங்க. விட்டமின் ஏ என்பது வண்ணங்கள் நிறைந்த காய்கறிகளை குறிக்கும். டி என்பது சூரிய ஒளியிலிருந்தும், விட்டமின் சி என்பது உடலின் செல்களை புதுப்பிக்க செய்யும். பெரும்பாலும் சிட்ரஸ் பழ வகையிலிருந்தும் இதை பெறலாம். விட்டமின் இ என்பது எண்ணெய் வித்துக்கள். இவை சேர்ந்த உணவுகள் சருமத்தை இளமையாகவும் வைத்திருக்க உதவுங்க. பெரும்பாலும் எண்ணெய் வகைகளில் செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய், ஆலிவ் எண்ணெய் போன்றவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். பெரும்பாலும் அடர்த்தி இல்லாத, பிசுபிசுப்பில்லாத எண்ணெய்களை பயன்படுத்துவது நல்லதுங்க. அடுத்ததாக இன்றைய காலகட்டத்தில் உடற்பயிற்சி செய்வதை கூட பலர் மறந்து விட்டனர் தான் சொல்லணுங்க. சிலர் அலுவலகத்துக்கு நடந்து செல்வதை கூட நான் வாக்கிங் போல தான் ஆஃபீஸ் போகிறேன் என்று கூறுகின்றனர். ஆனால் அவசர அவசரமாக பதட்டமாக கிளம்புவதெல்லாம் வாக்கிங், உடற்பயிற்சி போன்ற கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. ரிலாக்ஸாக வேகமாக கவனம் செலுத்தி பதினைந்து நிமிடம் வியர்க்க விறுவிறுக்க நடந்தாலே உடலின் இரத்த ஓட்டமானது உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நன்றாக பரவி சருமத்தை ஜொலிக்க வைக்குங்க.
இதே போல் சுறுசுறுப்பான நடைப்பயிற்சி, ஓட்டம், நீச்சல் அல்லது சைக்கிள் ஓட்டுதல் போன்ற செயல்களில் ஈடுபடுவதும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. இரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்க செய்யுதுன்னே சொல்லலாம். அடுத்ததாக தினமும் ஏழு முதல் எட்டு டம்ளர் நீர் குடிப்பது உடலை நீர்ச்சத்தோடு வைத்திருக்க உதவுங்க. சருமம் சுருக்கம் இல்லாமல் இளமையாக வைத்திருக்கவும் இது உதவி செய்யும்னு சொல்லலாம். இதே போல் சருமத்தை வறட்சி இல்லாமல் வைத்திருக்க சோற்று கற்றாழை ஜெல்லும் பயன்படுத்தலாங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் எப்போதும் இளமையாக இருப்பதோட ஆரோக்கியத்தோட வாழ முடியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.